மகாலட்சுமி இந்து சமயத்தில் செல்வம், செழிப்பு, அழகு மற்றும் அதிர்ஷ்டத்தின் தெய்வமாக வணங்கப்படும் ஒரு முக்கிய பெண் கடவுள். இவர் மகாவிஷ்ணுவின் நித்திய மனைவி, அவரது தெய்வீக ஆற்றல் அதாவது சக்தியின் பிரதிபலிப்பாவார். லட்சுமி என்பது சமஸ்கிருத வார்த்தையான லஷ்யா என்பதிலிருந்து வந்தது. அதாவது இலக்கு அல்லது குறிக்கோள் என்று பொருள். மகாலட்சுமியை தமிழில் திருமகள், அலைமகள், மலர்மகள், சீதாதேவி, பத்மாவதி, கமலா, நாராயணி, பார்கவி ஆகிய வேறு சில தமிழ் மற்றும் சமஸ்கிருத பெயர்களை கொண்டும் வழங்கப்படுகிறார். இப்படி செல்வ செழிப்பின் அதிபதியான மகாலட்சுமி தோன்றிய வரலாறு, சிறப்புகள், அஷ்டலட்சுமியின் 8 வடிவங்கள், அவருடைய தனித்தனி சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவின் துணைவியாக இருக்கும் செல்வத்திற்கு கடவுளான மகாலட்சுமி தோன்றிய வரலாறு. முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் மனிதர்களைப் போல நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவை இருந்தன. இதிலிருந்து தேவர்கள் விடுபட வேண்டும் என நினைத்தார்கள். தேவர்களின் தலைவராகிய இந்திரன் அதிலிருந்து விடுபட வேண்டி பிரம்மதேவரிடம் முறையிட்டார். ஆனால் பிரம்மதேவர், நானும் திரை எனும் இரண்டாம் கட்டத்திற்கு வந்துவிட்டேன் என நினைக்கின்றேன். அதனால் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என கூறினார். மகாவிஷ்ணுவிடம் முறையிட்ட போது, கவலைப்பட வேண்டாம், இந்த பாற்கடலில் அமிர்தம் இருக்கின்றது. நாம் இந்த பாற்கடலை கடைந்தால் அதை பெற முடியும் என்றார். அந்த அமிர்தத்தை அருந்தினால் நாம் நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். இதையடுத்து ஆலோசனை நடந்தது. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடைவது இயலாதது. அதனால் அசுரர்களின் உதவியை நாட வேண்டும் என மகாவிஷ்ணு தெரிவித்தார். இந்த பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்க மேருமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி கடைந்தனர். 1000 ஆண்டுகள் பாற்கடலை கடைந்தனர். அப்போது கயிறாக இருந்த வாசுகி நாகம் வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அப்படி கடலில் திரண்டு வந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி அதை தன் கழுத்தில் நிறுத்தினார். விஷத்தால் அவர் நீலகண்டரானார். கடைசியாக அந்த கடலிலிருந்து அமிர்தம் வெளிவருவதற்கு முன்பு பல்வேறு பொருட்கள் வெளிவந்தன. சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, ஸ்ரீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பகமரம், துளசி ஆகியவை தோன்றியது. பாற்கடலை கடைந்தவர்கள் எல்லாம் ஆளுக்கொரு பொருளை எடுத்துக் கொள்கின்றனர். அப்படி அதிலிருந்து வெளியே வந்த ஸ்ரீதேவியான மகாலட்சுமியை மகாவிஷ்ணு ஆட்கொண்டு அவரை மணம் புரிந்து மகாலட்சுமி சமேத ஸ்ரீ மகாவிஷ்ணுவாக அருள்பாலிக்கின்றார். கௌத்துவமணியைத்தான் தன் மார்பில் அணிந்திருக்கின்றார்.
இப்படி அலைக்கடலிலிருந்து தோன்றியதால் மகாலட்சுமிக்கு அலைமகள் என பெயரும் வந்தது. மகாலட்சுமியின் சிறப்புகள். மகிஷாசுரனை வதம் செய்ய 3 தேவியர்களும் இணைந்து துர்க்கையாக மாறி 9 நாட்கள் கடும் தவம் செய்த காலத்தை தான் நவராத்திரி என வழிபடுகின்றோம். மலைமகள் எனப்படும் பார்வதி தேவி, அலைமகள் எனும் மகாலட்சுமி, கலைமகள் எனும் சரஸ்வதி தேவி ஆகிய மூவரும் சேர்ந்த உருவம்தான் துர்க்கையம்மன். இப்படி நவராத்திரியின் 4, 5, 6 ஆகிய நாட்களில் மகாலட்சுமி வழிபடப்படுகின்றார்கள். மகாலட்சுமியின் தோற்றம். லட்சுமி தேவி பொதுவாக தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் அல்லது நிற்கும் நிலையில் 4 கைகளுடன் தங்க நிற மேனியுடன் காட்சி தருகிறார்கள். மேலும் கையிலிருந்து தங்க நாணயங்கள் பொழிவது போலவும் காட்சி தருகிறார்கள். இது பக்தர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் வாரி வழங்கும் அவரது தன்மையை குறிக்கின்றது. வாகனம். ஆந்தை மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படுகின்றது. இது இருளில் கூட அறிவை பெறும் திறனையும் ஞானத்தையும் குறிக்கின்றது. மேலும் லக்ஷ்மி தேவி 8 முக்கிய வடிவங்களில் வணங்கப்படுகிறார். அவை செல்வத்தின் வெவ்வேறு ஆதாரங்களையும் குறிக்கின்றது. அஷ்டலக்ஷ்மியுடைய வடிவங்கள்: ஆதிலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி மற்றும் வித்யாலட்சுமி ஆகும். இப்பொழுது அஷ்டலக்ஷ்மிகளுடைய தனித்தன்மையை பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் வாழ்க்கையில் தேவையான எல்லா விதமான வளங்களையும் வழங்கக்கூடிய திருமகளை 8 வித செல்வங்களுக்கு அதிபதியாக 8 தெய்வீக வடிவங்களில் வழிபடக்கூடிய அமைப்பு அஷ்டலக்ஷ்மி என்றழைக்கப்படுகின்றது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் பெற வேண்டிய வளங்களாக உடல் நலம், குழந்தைகள், வேலை வாய்ப்பு, பணம், செழிப்பு, தைரியம், பொறுமை மற்றும் அறிவு ஆகியவை குறிப்பிடப்படுகின்றது. இந்த வளங்களுக்கு அதிபதிகளாக ஆதிலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி மற்றும் வித்யாலட்சுமி ஆகிய திருமகளின் 8 வடிவங்கள் அஷ்டலக்ஷ்மி என்று போற்றப்படுகின்றது. முதல் வடிவம் ஆதிலக்ஷ்மி. தோற்றம். ஆதிலக்ஷ்மி பொன்னாலான கைகளை உடையவராக காட்சி தருகிறார். இவர் பொலிவு, அழகு, கருணை பொழியும் அருட்கண்கள் உடையவராக அபயகரமோடு காட்சி தருகிறார். பூமாலை அணிந்து தாமரை மலரில் வசிப்பவர். குறைவில்லாத அணிகலன்கள் பல வகைகளை அணிந்தவர். சகல விதமான கலை இலக்கியங்கள் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக விளங்குபவர். பேரொளி பிழம்பை உடையவர். தங்கம் போன்று ஜொலிக்கும் சிவந்த பட்டு அணிந்து தனது இருபுறத்தை சுற்றிலும் அழகு வெள்ளம் சூழ்ந்து பெருட்காட்சி அளிப்பவர். சக்தியின் திருநாமத்தை உடையவராக அழகுக்கெல்லாம் அழகு செய்பவராக மூல முதலுமான ஆதிலட்சுமி காட்சி தருகிறார்கள். இவரை மகாலட்சுமி என்றும் அழைக்கலாம். ஆதி என்பதற்கு மூலாதாரம் மற்றும் நிலைத்திருப்பவர் என்று பொருள். இவர் பாற்கடலை கடைந்த போது தோன்றிய அன்னை. வழிபடுவதால் சிறப்புகள். ஆதிலட்சுமி அன்னையை வழிபடுவதால் நோயில்லாத வாழ்வும், தடை தாமதம் இல்லாத காரிய வெற்றியும், நினைத்ததை விட சிறப்பான பலன்களும், என்றும் வளங்களை நிலைத்திருக்கும் தன்மையையும் வழங்குபவர். இரண்டாவது வடிவம் சந்தானலட்சுமி. தோற்றம் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவராக, தலையில் பின்னலாக சடைகள் உடையவராக, வெள்ளை தாமரையில் அமர்ந்து தான் இருபுறமும் தீபம், சாமரம் இவைகளுடன் பணிப்பெண்கள் அணிவகுத்து நிற்க, ராஜ மரியாதையுடன் அபய கரத்துடன் இரு கரங்களில் நிறைகுடம் ஏந்தியவராக கருணையே வடிவமாக அருள் பாலிப்பவர் இந்த சந்தானலட்சுமி. வழிபடுவதன் பலன்கள். சந்தானம் என்றால் குழந்தை செல்வம் என்று பொருள். ஒரு வம்சம் தழைத்து வளர குழந்தை செல்வம் இன்றியமையாதது. இத்தகைய குழந்தை செல்வத்தை வழங்குபவர் சந்தானலட்சுமி. இவரை வழிபட வாழ்வின் முக்கிய செல்வமான குழந்தை செல்வத்தை வழங்குபவர். அத்துடன் நல்ல குடும்பம், நல்ல உற்றார் உறவினர்கள் ஆகியவரையும் வழங்குவார். மூன்றாவது வடிவம் கஜலட்சுமி. தோற்றம் நான்கு கரங்களுடன் அதில் இரு கைகள் தாமரை மலரை ஏந்த, ஒரு கரம் உன்னதமான அபயமுத்திரை அளிக்க, 108 இதழ் தாமரை மலரில் வசிப்பவர். வெளுத்த திருமேனி உடையவர். பேரொளி பிழம்பு என விளங்கும் பேரழகு கொண்டவர். பல வகைப்பட்ட அணிகலன்களுடன் தூய ஆடை அணிந்து இரு புறங்களில் சாமரமேந்திய தோழியர் பணிவிடை செய்திட அன்னை அருள்பாலிக்கிறார். இதுவே கஜலட்சுமியின் திருவம்சமாகும். வழிபடுவதன் பலன்கள். கஜலட்சுமியை ராஜலட்சுமி என்றும் அழைக்கலாம். கஜலட்சுமியின் கருணையினாலேயே இந்திரன் கடலுக்கு அடியில் இருந்த இந்திரலோகத்தை திரும்ப பெற்றார். கஜம் என்றால் யானை என்று பொருள். பெரும்பாலான வீடுகளில் நிலைப்படிகளில் இந்த தேவியை காணலாம். இவரை வழிபட ராஜயோகத்தை அருள்வார். உயர்ந்த அரசு பதவி, உயர் அதிகார பதவி ஆகியவற்றை அன்னையை வழிபடுவதால் கிடைக்கும். மேலும் நமக்கு தேவையான வாகனங்களையும் பசு, ஆடு, மாடு போன்ற விலங்குகளை நமக்கு அளிப்பவர். நம் வாழ்க்கை பயணம் எளிதாக இருக்க இந்த தேவியின் அருள் அவசியமாகும். நம் வாழ்விற்கான சகல சௌபாக்கியங்களையும் அருள்பவர். நான்காவது வடிவம் தனலட்சுமி. தோற்றம் மனதிற்கு இனிமையானவர். கிரீடம் அணிந்து தங்கத்தை போன்று தகதகக்கும் பேரொளியை தன்னகத்தே கொண்டவர். சோம்பல் இல்லாமல் தன் உண்மையான உழைப்பினால் செல்வம் தேடுபவர்களுக்கு கருணை அளிப்பவர்.
பலவிதமான அணிமணிகள் அணிந்தவராக, வலது கையில் நிறைக்குடம் ஏந்தி, இடது கையில் சக்கரம், அம்பு, தாம்பூலம், சங்கு, தாமரை, மணிமாலை இவைகளுடன் மாலையையும் கஞ்சுகமும் அணிந்தவராக காட்சி தருகிறார் தனலட்சுமி. வழிபடுவதன் பலன்கள். தனம் என்பது பணம் அல்லது பொன்னினை குறிக்கும். பணம் நாம் சுக வாழ்வு வாழ மிகவும் அவசியம். நம்மில் பலரால் விரும்பப்படுவது. தனலட்சுமியை வைபவலட்சுமி என்றும் அழைக்கிறார்கள். இவர் செல்வம், பணம், அதிர்ஷ்டம் மற்றும் வருமானம் ஆகியவற்றை அருள்பவர். இவரை வழிபட தர்ம வழியில் நமக்கு தேவையான செல்வத்தை அளித்து பொருள் வளத்துடன் சுபிக்ஷ வாழ்வும் கிடைக்கும். நமக்கு மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை அன்னை வழங்குவார். ஐந்தாவது வடிவம் தானியலட்சுமி. தோற்றம் எப்போதும் அருளை செய்கிற அபய கரங்களுடன் தங்கத்தை போல் ஒளி பரவ செய்கின்ற கிரீடம் அணிந்து தாமரை, கரும்பு, நெற்கதிர், வாழைப்பழம், கலசம் முதலியானவைகளை கரங்களில் ஏந்தி, வலது கையில் தாமரை மலரை ஏந்தி கருணையே வடிவான வெண்மை நிறத்து உடையவளாக தலையில் சடைகள் பின்னி எல்லா விதமான ஆடை அணிகலன்களை அணிந்து உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்து பெருமையுடன் ஆனந்தம் மேலோங்கியவராக மனதை கவரும் பேரழகு கொண்டவராக தானியலட்சுமி அன்னை காட்சி தருகிறார்கள். வழிபடுவதன் பலன்கள். தானியலட்சுமி எங்கும் செழுமை நிறைந்திருக்க காரணம் ஆவார்கள். இவரின் அருளாலே உலகில் பசிப்பினி நீங்குகிறது. இவர் தானியங்கள், உணவுகள், ஊட்டச்சத்துகள், வேளாண்மை ஆகியவற்றிற்கு அதிபதி. தானியலட்சுமி அன்னலட்சுமி என்றும் போற்றப்படுகிறார்கள். பசிப்பினி போகவும் உலகம் செழிக்கவும் உணவுகள் மற்றும் ஊட்டச்சத்துகள் கிடைக்கவும் தானியலட்சுமியை வழிபட வேண்டும். ஆறாவது வடிவம் விஜயலட்சுமி. தோற்றம் உலகங்களுக்கெல்லாம் தலைவியாகவும் என்றும் வெற்றியெல்லாம் தருபவராக 8 கரங்களை உடையவராக உயர்ந்த சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறார். பேரழகுடன் எல்லா வகையான அணிமணி ஆபரணங்களை அணிந்து வலது கையில் கத்தி, பாசம், சக்கரம் பூண்டு ஒரு கை அபயம் காட்ட இடது கையில் அங்குசம், கேடயம், சங்கம் இவையுடன் ஒரு கையில் வரத முத்திரையுடன் வீரமும் கம்பீரமும் கொண்டு சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி போல வீற்றிருக்கும் திருக்கோலமே விஜயலட்சுமி அன்னையின் இயல்பாகும். வழிபடுவதன் பலன்கள். விஜயலட்சுமி அன்னை ஜெயலட்சுமி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். நம் வாழ்வில் வெற்றிகளுக்கெல்லாம் காரணமாக இருப்பவர். விஜயலட்சுமி அன்னையின் அருட்பார்வையாலே நம்மால் தொடர்ந்து வெற்றிகளை குவிக்க முடியும். வெற்றி, தைரியம், நம்பிக்கை, பயமின்மை ஆகியவற்றிற்கு அன்னை அதிபதி. விஜயலட்சுமி அன்னையை வழிபட ஒருவர் தன் வாழ்வில் தன்னம்பிக்கை, தைரியம் ஆகியவை கிடைக்க பெற்று தோல்வியில்லா வெற்றியை தொடர்ந்து பெறுவார். வாழ்க்கை பாதையில் வெற்றி பெற விஜயலட்சுமி அன்னையை வழிபடுவோம்.
ஏழாவது வடிவம் வீரலட்சுமி. தோற்றம்: 8 கைகளுடன் ஒப்பில்லாத சிம்மாசனத்தில் அமர்ந்து தலையில் ஒளி பொருந்திய பொன்னாலான கிரீடத்தை அணிந்து ஒரு திருக்கரத்தில் அபயமும் காட்டி மற்றொரு திருக்கரத்தில் வரதமும் காட்டி மற்ற கரங்களில் வரிசையாக சக்கரம், அம்பு, சங்கு, வில், கபாலம் என்ற ஆயுதங்களை கொண்ட வீரலட்சுமியை வணங்கி பேரருள் பெறுவோம். வழிபடுவதன் பலன்கள்: வீரலட்சுமி தைரியலட்சுமி என்றும் அழைக்கப்படுவார். வாழ்வின் இன்பம் துன்பம் ஆகியவற்றை சமமாக பாவிக்கும் நிலையை அருளும் சக்தி வீரலட்சுமி அன்னைக்கு உண்டு. பொறுமை, மூளை உபயோகம், திட்டமிடல், காரிய நோக்கம் ஆகியவற்றிற்கு வீரலட்சுமியே அதிபதி. வீரலட்சுமியை வழிபட எந்த ஒரு காரியமும் அதன் நோக்கத்தோடு திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டு நிறைவேற அருள் புரிவார். எட்டாவது வடிவம் வித்யாலட்சுமி. தோற்றம்: வித்யாலட்சுமி வெண்பட்டு உடுத்தி 4 கரங்களுடன் தாமரை மலரில் அமர்ந்து தனது இரு திருக்கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தியும் மற்ற இரு கைகளால் அபய வரத முத்திரை காட்டியும் அருள்பாலிக்கிறார். தாமரை மலரின் இதழ்களைப் போன்று சிவந்த காணும் கண்களை உடையவர். அபயகரமும் வரதகரமும் பேரொளி செய்ய மேல் நோக்கிய இரு கரங்களில் தாமரை மலர் இலக வெண்பட்டு அணிந்து என்றுமே மனதிற்கு இன்பத்தை மட்டுமே தரும் வித்யாலட்சுமி தேவியை வழிபட்டு வாழ்வில் பேரானந்தம் பெறுவோம். வழிபடுவதன் பலன்கள்: வித்யாலட்சுமி அன்னையையே வித்யா எனப்படும் ஞானமாகிய கல்விக்கு அதிபதி. இத்தேவி கலைமகள் மற்றும் அலைமகள் சேர்ந்த வடிவம். கல்வி, அறிவு, திறமை ஆகியவற்றிற்கு அருள்பவர். பல்வேறு வகையான திறமைகளை வளர்த்து கொண்டு தடையில்லாத அறிவினை பெற நினைப்பவர்கள் வித்யாலட்சுமி அன்னையை வழிபட வேண்டும். இதுவே அஷ்டலட்சுமிகளுடைய தனித்தனி சிறப்பாகும். சென்னை மாநகரில் உள்ள அஷ்டலட்சுமி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. மேலும் பல கோவில்களில் அஷ்டலட்சுமிகள் தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். அஷ்டலட்சுமி எனப்படும் 8 வடிவங்களில் உள்ள லட்சுமியை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம். மகாலட்சுமி அன்னையே போற்றி போற்றி சரணம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.